எல்லாம் பேராசை, பொருள் நஷ்டம். யாராவது கவர்னர் பதவியில் இருந்துட்டு இறங்கி வந்து இந்த மாதிரி பதவிக்கு ஒரு ஆசைப்படுவாங்களா? இங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நான் தமிழிசை தங்கபாண்டியன், அவ்வளோதான். அதுக்கு தவிர வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர் கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்களுடைய அவர்களுடைய நன்மதிப்பை பெறாத வரைக்கும் அந்த ஓட்டு வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் இந்து நான் இந்து கத்த வேண்டாம். நான் கூட தான் இந்து. எங்கள் பக்கத்து வீடு கிறிஸ்டியன், எய்த்த வீடு முஸ்லீமு, சைடு வீடு முஸ்லீமு. சந்தோஷமா இல்லையா? 1958லேருந்து அவங்க வீட்டு வாசலில் போய் நான் இந்துன்னு கத்தினா அப்போ தான் கோபம் வரும். இந்தியாவில் பிறந்தவங்க எல்லாரும் இந்தியர்கள் தான். அதை தாண்டி நான் இருப்பேன் நீ போ அதெல்லாம் சொன்னாக்க வெளில அனுப்பிச்சிருவாங்க.